வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவசரமாக வீடு தேடி சென்று சந்தித்த durai vaiko. அப்படி எதற்காக durai vaiko அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும் இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த 19ஆம் தேதியன்று லோக்சபா தேர்தல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்தது. இந்த தேர்தல் முடிந்த கையோடு மதிமுக பொதுச் செயலாளர் durai vaiko அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீடு தேடி சென்று அவசரமாக சந்தித்திருக்கிறார். அதாவது திமுக கூட்டணியில் இருக்கும் மதிமுகவிற்கு இந்த முறை ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அதன்படி trichy தொகுதியில் மதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய durai vaiko அவர்களே களமிறங்கினார். அதன்படி trichy தொகுதியில் அவருக்கு ஆதரவாக திமுகவினர் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அப்போது அமைச்சர்கள் k n. Nehru, Anbil Mahesh ஆகியோர் கலந்து கொண்டிருந்த ஒரு மேடையில் durai vaiko அவர்கள் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டு செத்தாலும் எங்களுடைய சின்னத்தில் தான் நிற்போம் என்று மிகவும் ஆவேசமாக பேசினார். அப்போது கண்கலங்கியபடி durai vaiko அவர்கள் ஆவேசமாக பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்த விவகாரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரை சென்று இந்த விவகாரத்தில் durai vaiko அவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்களை அப்செட்டாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக வைகோ அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அத்துடன் இம்முறை 40க்கு 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் trichy தொகுதியில் durai vaiko அவர்கள் வெற்றி பெற தீவிர களப்பணியாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவினருக்கு உத்தரவிட்டிருந்தார். அதன்படி trichy தொகுதியில் durai vaiko அவர்களுக்கு ஆதரவாக திமுகவினரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் கடந்த 19ஆம் தேதியன்று தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அதன்படி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே கலிங்கப்பட்டி கிராமத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் durai vaiko அவர்கள் தனது வாக்கினை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சென்னை வந்த durai vaiko அவர்கள் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று அவரை சந்தித்தார். அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் trichy தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்ததற்கும் திமுக நிர்வாகிகள் சிறப்பான களப்பணியாற்றியதற்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் durai vaiko அவர்கள் நன்றி தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னுடைய முதல் தேர்தல் பரப்புரையை திருச்சியில் தொடங்கியதற்காகவும் durai vaiko அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த சந்திப்பின் போது trichy தொகுதியின் கள நிலவரம் குறித்தும் வெற்றி வாய்ப்பு குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் durai vaiko அவர்களிடம் கேட்டறிந்ததாக கூறப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்கிடையே சின்னம் தொடர்பாக durai vaiko அவர்கள் ஆவேசப்பட்ட விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அப்செட்டாக இருந்தார் என்று கூறப்பட்ட நிலையில் தேர்தலில் ஓட்டு போட்ட கையோடு நேராக சென்னைக்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை durai vaiko அவர்கள் சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.